துலா ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது துளாராசிக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா ராசி நண்பர்களுக்கும் எதிர்பார்ப்புகள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு நேரத்தில் எதிர்பார்ப்புகள். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன்களை தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலனை தரும். அந்த அடிப்படையில் சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை, பங்குனி மாதத்துக்கு 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44 புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம் 3வது பாதத்திலிருந்து 4வது பாதத்துக்கு 330 டிகிரியிலிருந்து 331 டிகிரிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறாரு. இந்த நிகழ்வு துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா? இந்த தருணத்தில் இந்த பிரபஞ்சம் துளாராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக துலா ராசி அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 7வது ராசி. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் கெட்டாலும் மற்றவனாவது நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தானுங்க துளாராசியில் பிறந்தவங்க. இன்றைக்கும் பல பேருடைய வாழ்வாதாரத்துக்கு துளாராசி நண்பர்கள் காரணமாக இருப்பாங்களே தவிர இவருடைய அழிவுக்கு இவர் காரணம் அப்படின்ற பேர் மட்டும் என்றைக்குமே எடுத்திருக்க மாட்டீங்க, எடுக்கவும் மாட்டீங்க. சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமன் மச்சான் 1000 பேர் இருந்தாலும் தானாக கையை ஊனி கரணம் போட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு சித்திரவதைப்பட்டு தான் மேலே வந்திருப்பாங்க இந்த துளாராசியில் பிறந்தவங்க. அப்பேற்பட்ட துளாராசி நண்பர்களுக்கு சனி பகவான் துளாராசிக்கு 5வது பாவகத்தில் பஞ்சம சனியாக இருந்தார். இந்த பஞ்சம சனியாக இருந்த காலகட்டம் முழுமையாக சரியில்லை. உழைப்புக்கு தகுந்த உயர்வும் இல்லை, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சியும் இல்லை, யாரோ பொழைக்கிறதுக்கு நாம் கஷ்டப்படுற மாதிரி. அப்போது சனி பகவான் மாறக்கூடிய தருணம், பயிற்சி ஆகக்கூடிய தருணம், விலகக்கூடிய தருணம் துளாராசி நண்பர்களுக்கு சாதகமாக கட்டாயம் சாதகம். நேரம் நல்லா இருக்குன்னா எந்த வகையில் நல்லா இருக்கு, யார் யாருக்கு நல்லா இருக்குதுன்னு தெரியணும் இல்லையா? துளாராசியில் பிறந்தவங்கன்னா ஒரு பேச்சுக்கு ஒரு 5 கோடி பேர் பிறந்திருக்கிறாங்கன்னா 5 கோடி பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறாங்களா இருக்காங்க. ஒரே தொழிலில் எல்லாரும் செய்துக்கிட்டு இருக்கிறாங்களா? கிடையாது. அப்போ எந்தெந்த தொழிலுக்கு இந்த தருணத்தில் யோகமாக இருக்கும்?
துளாராசியில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு உணவு சார்ந்த தொழில் செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரமாதமான நேரம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறேனுங்க. சனி பகவான் மட்டும் இல்லைங்க, சனி பகவானாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், அல்லது குரு பகவானாக இருக்கட்டும், எந்த கிரகம் பயிற்சி அடைஞ்சாலும் ஒரு பாவகத்துக்கு அந்த கிரகம் போகுதுன்னா அந்த பாவகத்தில் அந்த கிரகம் இருக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியான பலன் வரும்ன்றது மட்டும் சத்தியமாக இல்லை. அது சும்மா ஏமாத்துற வேலை. சில பேர், சில ஜோசிக்காரங்க இருக்கிறாங்க, சில மீடியேட்டர்கள் இருக்கிறாங்க, திருமண அமைப்பாளர்கள். எப்படின்னா, லக்னத்தில் ராகு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நாகதோஷம். லக்னத்துக்கு கேது இருந்தால் நாகதோஷம். லக்னத்துக்கு ரெண்டாவது பாவகத்தில் ராகு அல்லது கேது வந்தால் நாகதோஷம். அவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்க்கறதில்ல, யாருடைய பார்வையில் இருக்கிறாங்கன்றது பார்க்கறதில்ல. இப்போது துளாராசிக்கு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய மீன ராசிக்கு சனி பகவான் வராரு அப்படின்னா ஃபஸ்ட்டு 28 நாள் துளாராசியுடைய ஜென்ம எதிரி குரு பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வருவார். நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்காது. மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி வரை துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும், பாதகமாக தான் இருக்கும், சாதகமாக இருக்காது. யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. ஆஹா ஓஹோன்னு பலன் சொன்னாலும் இருக்கிற நிலைமையிலேருந்து நீங்கள் மேலே போகிறீங்களோ இல்லையோ, கீழே போகாமல் பார்த்துக்கோங்க. இந்த 28 நாள் அசுர குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானோட சேர்ந்து ஆறாவது பாவகத்தில் மறைகிறார். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஆறாவது பாவகத்தில் சனி பகவானோட மறைகிறார். விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன், அதுபோக ராகு, கிட்டத்தட்ட 6 கிரகங்கள். தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் முதல்ல கொண்டு ஆறாவது பாவகத்தில் மறைகிறாங்க. இந்த தொந்தரவுன்றது மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் இந்த தாக்கம். அப்போ மே 17 தேதிக்கு மேலே தான் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் வருமே தவிர அதுக்கு முன்னாடி நல்ல மாற்றங்கள் வந்துருச்சுன்னு சொல்கிறதெல்லாம் சும்மாங்க, ஏமாத்துற வேலைங்க. அப்போது மே 17ஆம் தேதியிலிருந்து 2026வது வருஷம் மே 16ஆம் தேதி வரைக்கும் நிற்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க துளாராசிய நண்பர்கள். இது சத்தியம், அதில் மாற்று கருத்து கிடையாது.
இன்னைக்கு துளாராசி நண்பர்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுன்னா, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெரியும், எதை சாப்பிட்டா என் பித்தம் தெரியும், எங்கே போனால் என் கஷ்டம் குறையும். இந்த மனநிலை இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் 100% மாறும். உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லைன்ற மன அழுத்தம் நீங்கும். படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லை சார், கிடைச்ச வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் சார், அந்த கவலை நீங்கும். அப்போது படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம், உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி, பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனை சரியாகிறதுக்கான சூழலை ஏற்படுத்தும். சார் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன சார், கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது சார். இப்படியெல்லாம் சங்கடப்பட்டுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலகட்டம் பிரமாதமாக இருக்கும். இந்த காலகட்டத்துக்காக தான் இத்தனை நாள் நான் காத்திருந்தேனா அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கட்டாயம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் வரப்போகுதா இல்லையான்றது நீங்கள் அனுபவித்து எனக்கு சொல்லுங்கள். இந்த சேனலில் நானுன்னு இல்லைங்க, எத்தனையோ பேர் வந்து மாத பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ஜோதிட பலன்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த பதிவு தயவு செய்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வைங்க, இல்லை சேவ் பண்ணி வைங்க. 2026 மே 16ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் வாழ்க்கையிலையும் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்றது பார்த்துட்டு அதன் பிறகு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு கமெண்ட்டில் ஏதாவது சொல்லிவிட்டீங்கன்னா அப்புறம் நீங்களே வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அடடா இந்த மாதிரி வார்த்தை நம்ம சொல்லிவிட்டோமே, அவர் சொன்னது அப்படியே நடந்து பிடிச்சே அப்படின்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு இருக்கும். சரி, எந்தெந்த தொழில் செய்கிற நண்பர்களுக்கு நல்லா இருக்கும்? நான் முதல்லயே சொல்லிட்டேனுங்க, உணவு சார்ந்த தொழில் நீங்கள் சேவையாக செய்துட்டு இருந்தாலும் சரி, வியாபாரமாக செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அது உங்களுடைய சொந்த சௌகரியம். உணவு சார்ந்த தொழில் செய்கிற நண்பர்களுக்கு பிரமாதமாக இருக்கும். அரிசி பருப்பு நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேனுங்க அப்படின்னாலும் அருமையான ஒரு நேர காலங்களாக இருக்கும். சின்ன லெவலில் ஒரு டிஃபன் கடை வச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒரு ஸ்நாக்ஸ் கடை வச்சுருக்கிறேனுங்க, ஒரு பேக்கரி வச்சுருக்கிறேனுங்க அப்படின்னாலும் சனி பெயர்ச்சி காலகட்டத்தில், அதுவும் மே மாதத்துக்கு மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு பயணிக்கலாம். அதுபோக மரம் சார்ந்த வேலைகள் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, நான் ஒரு ஆச்சாரியாக இருக்கிறேனுங்க, ஒரு 4 வீட்டுக்கு அதாவது இந்த நிலவுகால ஜன்னலால் செஞ்சு கொடுத்துட்ருக்கிறேனுங்க, இல்லை மரப்பற்றை வச்சுட்ருக்கிறேனுங்க, மரம் சார்ந்த ஃபுட்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த நேர காலங்கள் பிரமாதமாக இருக்கும். இதுவரை யாரையும் நீங்கள் வேலைக்கு வைக்கலைன்னா 4 பேர் இல்லை 10 பேர் வேலைக்கு வச்சு நீங்கள் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மே 17ஆம் தேதிக்கு மேலே அதுபோக இரும்பு இயந்திர தொழில் செய்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். நான் ஒரு டாக்ஸி வச்சுருக்கிறேனுங்க, இல்லை ஒரு ஆட்டோ வச்சுட்ருக்கிறேனுங்க, ஒரு ட்ராவல்ஸ் வச்சுட்ருக்கிறேனுங்க, ஒரு வேன் வச்சுட்ருக்கிறேனுங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிற நண்பர்கள் ஒரு வண்டி வச்சுருந்தா இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் 3 வண்டி போடுற அளவுக்கு கட்டாயம் உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நீங்கள் சொல்லுவீங்க, ஐயா டீசல் விற்கிற விலைக்கு பெட்ரோல் விற்கிற விலைக்கு 3 வண்டி எங்கே சார், இருக்கிற வண்டி விற்று போடலாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பழக்கப்பட்ட குதிரையில் பயணிக்கலைன்னா பழக்கப்படாத குதிரையிலெல்லாம் பயணிக்க முடியாதுங்க. தெரிஞ்ச வேலையை விடவும் கூடாது, தெரியாத வேலையை தொடவும் கூடாது. அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. துளாராசியில் பிறந்தவங்க டிரான்ஸ்போர்ட் லைனில் இரும்பு இயந்திரம் சார்ந்த வேலைகள் செய்கிற நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சி காலகட்டம் யோகத்தை கொடுக்க போகுது. அதுபோக மண் மனை சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்கிற நண்பர்களுக்கு பிரமாதமான நேரமாக இருக்கும். துளாராசிக்கு 2வது பாவகத்துக்கு அதிபதி தான் செவ்வாய். 9வது பாவகத்தில் புதனுடைய ஆதிக்கத்தில் இருந்து புதனுடைய வீட்டை பார்க்குறார். இது பிரமாதமாக இருக்கும். நீங்கள் ரியல் எஸ்டேட் செய்துட்டு இருந்தாலும் சரி, விவசாயம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, மண் மனை சார்ந்த வேலைகள், வீடு வாசல் கட்டக்கூடிய மேஸ்திரியாக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்டுக்காரராக இருந்தாலும் சரி, இல்லை ஆர்கிடெக்சர், டிசைனர், மண் மனை சார்ந்த பிஸ்னஸ் செய்கிற நண்பர்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய சனி பயிற்சி காலகட்டம் பிரமாதமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. சமையல் சார்ந்த வேலைகள், ஹோட்டல் அது ஒரு புறம் இருக்கட்டும், சமையல் மாஸ்டர் நிறைய பேர் இருப்பாங்க, கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த துறையில் உள்ள நண்பர்களை கூட வரக்கூடிய சனி பயிற்சி காலகட்டத்தில் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு பிரமாதமான நேரமாக இருக்கும். அதுபோக காலனி சம்பந்தப்பட்ட தொழில், காலனினா நம்ம காலில் போடுற செருப்புங்க, செருப்பு கடை நிறைய இருக்குது. அந்த மாதிரி காலனி கடைகள் வச்சிருக்கிற நண்பர்களுக்கு கூட சனி பயிற்சி காலகட்டத்தில் துளாராசியில் நீங்கள் பிறந்திருந்தால் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க, ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போ வந்து மினிமமான ஒரு லெவலில் இருக்கிறீங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு 60,000 ரூபாய் சம்பாதிக்கிறேனுங்க அப்படின்னா ஒரு கடை 4 கடை ஆகிற அளவுக்கு வியாபார விருத்தி அதிகமாக ஏற்படும். காலனி சம்பந்தப்பட்ட தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் பிரமாதமாக இருக்கும். அதுபோக எலக்ட்ரிக்கல் கடை, எலக்ட்ரானிக்கல் கடை, வீட்டு உபயோகப் பொருட்கள், ஃபர்னிச்சர், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், இந்த துறையில் உள்ள நண்பர்களுக்கு கூட இந்த நேரம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, இந்த நாட்டுப்புற கலை, நாட்டுப்புற கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வெள்ளித்திரை சினிமா துறைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் வரும். இந்த சனி பகவானுடைய அமைப்பு துளாராசிக்கு 8வது பாவகம், 12வது பாவகம், 3வது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் சனி பகவான் பயிற்சிக்கு அப்புறம் குரு பகவானுடைய பயிற்சி ஏற்படும், ராகு கேதுவுடைய பயிற்சி ஏற்படும். இந்த நிகழ்வுகள் எல்லாமே கிட்டத்தட்ட செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மாதத்தில் தான் துளாராசி நண்பர்கள் நல்ல பீக்கில் இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. அந்த தருணத்தில் நாட்டுப்புற கலைஞர்கள் அல்லது பட்டிமன்ற பேச்சாளர்கள், சினிமா துறையில் முயற்சி பண்ணக்கூடிய இசை கலைஞர்கள், அதே மாதிரி மேடை பேச்சாளர்கள், அது போக சினிமா துறையிலேயோ அல்லது சீரியல் துறையிலேயோ டப்பிங் ஆர்டிஸ்ட்னு இருப்பாங்க இல்லைங்களா, குரல் பதிவு கொடுக்கக்கூடியவங்க, குரல் கொடுக்கக்கூடியவங்க, இந்த துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு எல்லாமே பிரமாதமான நேரமாக இருக்கும். அவ்வளோ எண்ணத்துக்குங்க நான் ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கிறேனுங்க, நகைக்கடை வச்சுருக்கிறேனுங்க, அடமான கடை வச்சுருக்கிறேனுங்க அப்படின்னாலே இந்த நேர காலங்கள் பிரமாதமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் 2025 மே மாதம் 17 தேதிக்கு மேலே தான் துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நல்லது நடக்குமே தவிர அதுக்கு முன்னாடி தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் 100% உங்களுக்கு நல்லது நடக்காது. சனி பயிற்சி நடந்தும் ஒரு 1.5 மாதத்துக்கு இருக்கிற அளவில் தான் இருக்க முடியும். முக்கியமாக மருத்துவம் சார்ந்த தொழில் செய்கிற நண்பர்களுக்கு, மருத்துவம் தொழிலா சார், ஜோதிடமே இன்றைக்கி தொழிலாகி போச்சு. ஜோதிடமும் மருத்துவமும் கண்டிப்பாக தொழிலாக மாறி ரொம்ப நாள் ஆகுதுங்க. மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கும் இல்லை ஜோதிடத்துறையில் உள்ளவங்களுக்கும் முக்கியமாக இந்த மீனவ நண்பர்களுக்கு பிரமாதமான நேரம். இந்த மீனவ நண்பர்களுக்கு எத்தனையோ பேர் இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் மீனவ நண்பர்கள் இன்றைக்கி பெரிய லெவலில் வர்றதுக்கான சூழலை உருவாக்கி கொடுத்துருக்கு இந்த பிரபஞ்சம். அந்த மாதிரி துளாராசியில் பிறந்த மீனவர்கள் உங்களுக்கான நேரம் இந்த நேரமாக இருக்கும், பிரமாதமான நேரமாக இருக்கும். சரிங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு எதிர்பார்ப்பு, ரெண்டாவது ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று இருக்கும். இது செய்தே ஆகணும், இது வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாமே இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நடக்க போகுது. அந்த மாற்று கருத்து கிடையாது. வீடியோ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கிறவங்களோ, இல்லை வீடியோ கவரேஜ் பண்ணுறவங்களோ, வீடியோ மிக்சிங் பண்ணுறவங்களோ, வீடியோ எடிட் பண்ணுறவங்களோ, இந்த மாதிரி நண்பர்களுக்கும், இல்லை இந்த ஃபேஷன் ஷோ, சரிங்களா, இந்த ஃபேஷன் அதாவது கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், இது எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேர காலங்கள் சனி பயிற்சியுடைய காலகட்டம் பிரமாதமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்கள் நண்பர்களே. துளாராசியில் பிறந்த நண்பர்கள் மற்றவங்களை வாழ வச்சு தான் பழக்கம், மற்றவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து தான் பழக்கம். அப்பேற்பட்ட துளாராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. ஒரு மைதானத்தில் 10 பிள்ளைங்க ஓடுறாங்க அப்படின்னா ஓட்டப்பந்தயத்தில் எல்லா பிள்ளைங்களும் முன்னுக்கு வர்றது இல்லைங்க. முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் எல்லாருமே ஓடுறாங்க. ஆனால் 10 பிள்ளையில ஒரு பிள்ளை தான் முன்னுக்கு வருது. மீதி உள்ளவங்க முயற்சி பண்ணலையான்றது இல்லை, முயற்சியோட நேர காலங்களும் சரியாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு அழகாக கொண்டு போய் இந்த பிரபஞ்சம் நம்மளை சேர்க்கும். பிரமாதமான நேரம் இந்த நேரம். நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய செயல் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றும், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். நம்பிக்கை இருந்தால் முயற்சி பண்ணுங்க. இன்றைக்கி நீங்கள் நடக்கூடிய விதைதானுங்க பின்னுக்கு மிகப்பெரிய விருட்சமாக வரும். சரியா? சரி நண்பர்களே, இந்த பதிவு துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே மன நிறைவும் நம்பிக்கையும் தரும் அப்படின்ட்டு மனசார நான் நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. இது போக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சனி பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்ற விவரம் பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான டாக்டர் மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.